கியூபா வந்து தனது காலனி ஆதிக்க நாடாக இருந்த பொழுது இந்த அமெரிக்க அரசாங்கம் என்ன செஞ்சுச்சுன்னா, அங்கே சில எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை அமைச்சிருந்துச்சு. இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள்லாம் இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த அமெரிக்க அரசாங்கத்திற்கு சொந்தமான கியூபாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் எல்லாம் இந்த ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணெய்களை சுத்திகரிக்கிறதுக்கு மறுத்துறாங்க. இதனால் ஃபிடல் காஸ்ட்ரோ என்ன செஞ்சார் அப்படின்னா, கியூபாவில் இருக்கக்கூடிய எல்லா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளையும் நாட்டுடைமை ஆக்கிறார். அதனால அமெரிக்க அரசாங்கத்திற்கு சொந்தமான எல்லா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களும் நாட்டுடைமையாக்கப்பட்டுருச்சு. இதனால் அதிர்ச்சி அடைந்த இந்த அமெரிக்க அரசாங்கம் கியூபாவின் பொருளாதார நிலையை தனது வழிக்கு கொண்டு வர்றதுக்காக கியூபாவிடமிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அனைத்து சர்க்கரைகளையும் அமெரிக்க அரசாங்கம் கொள்முதல் செய்ய மறுத்துருது. கியூபா அரசாங்கத்திற்கு அதிக அளவில் அந்நிய செலாவணி ஈட்டு தரக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா சர்க்கரை தான். உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கக்கூடிய ஒரு நாடு என்னன்னா அதுதான் கியூபா. இதற்கு பதிலடியாக இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ என்ன செய்கிறார் அப்படின்னா, கியூபாவில் இருக்கக்கூடிய அனைத்து சர்க்கரை ஆலைகளையுமே தேசியமயமாக்கிறார். இதனால் கியூபாவில் எல்லாருமே வணிகம் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மின்சார விநியோகம், தொலைபேசி வசதி போன்ற எல்லா வசதிகளிலும் அமெரிக்காவுக்கு இருந்த ஏகபோக உரிமையை தடுத்து இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ எல்லாத்தையுமே தேசியமயமாக்கிறார். இதனால் அமெரிக்க அரசாங்கத்துக்கு தான் மிகப்பெரிய அளவில் சிக்கல் ஏற்பட்டுச்சு. இதனால் ஆத்திரம் கொண்ட இந்த அமெரிக்க அரசாங்கம் கியூபா மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல இந்த பிக்ஸ் வளைகுடாவில் கியூபாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய படையை கியூபாவுக்கு எதிராக நிறுவனாங்க. அப்பொழுது அமெரிக்காவின் அதிபராக இருந்த கென்னடி தலைமையிலான அரசாங்கம் இந்த கியூபாவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் மேலேயெல்லாம் குண்டுகளை வீசி மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துறாங்க. அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் எல்லாம் இந்த கியூபாவை சுற்றி வளைச்சு தாக்குதல் நடத்துறதுக்கு தயாராக இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு அதிர்ச்சியான தகவல் அமெரிக்க அரசாங்கத்துக்கு கிடைக்குது. அமெரிக்காவின் உளவுத்துறை நிறுவனம் அமெரிக்க அரசாங்கத்திற்கு ஒரு தகவலை கொடுக்குறாங்க. அது என்னன்னா, இந்த சோவியத் அரசாங்கத்தின் அதிபராக இருந்த குருசேவ் தலைமையிலான அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய அணுசக்தியோடு இணைக்கப்பட்ட ஒரு ஏவுகணையை இந்த கியூபாவில இருந்து நிறுவி அமெரிக்காவை தாக்குறதுக்கு தயாராக இருப்பதாக ஒரு தகவலை அமெரிக்க அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த சூழ்நிலை பனிப்போரை மிகவும் தீவிரப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு மூன்றாம் உலக போர் நடைபெற சூழ்நிலை இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே இந்த உலகமே அதிர்ச்சியை உறைஞ்சிருச்சு. இந்த அணுசக்தியோடு இணைக்கப்பட்ட இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அமெரிக்காவிற்கும் சோவியத் அரசாங்கத்திற்கு இடையே ஒரு மூன்றாம் உலகப் போரே நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதன் பிறகு இந்த அமெரிக்க அரசாங்கத்திற்கும் இந்த சோவியத் அரசாங்கத்திற்கும் இடையே ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு இனிமேல் கியூபாவின் மீது எந்த விதமான தாக்குதல் நடத்த மாட்டோம் என்ற உறுதிமொழி ஏற்ற பிறகு இந்த குருசேவ் தலைமையிலான இந்த சோவியத் அரசாங்கம் அணுசக்தியோடு இணைக்கப்பட்ட இந்த ஏவுகணையை தாக்காமல் மீண்டும் திரும்ப பெற்றுக்கொண்டது.